மோடி தலைமையிலான கடந்த பத்து ஆண்டு கால பாஜக ஆட்சியின் மோசமான நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் பாஜக மீது எவ்வளவு வெறுப்பில் உள்ளனர் என்பது எதிர்க்கட்சிகளுக்கு கூடும் பெரும் மக்கள் கூட்டத்தின் மூலம் காண முடிகிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை, அதிக வரிகள், கேஸ் விலை உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, மத நல்லிணக்கம் சீர்குலைவு உள்ளிட்டவை மக்களை பெரிதும் பாதித்துள்ளன. எனவே பிரதமர் மோடியின் தலைமை மீது நம்பிக்கை இழந்துள்ள மக்கள் இந்த முறை மாற்றத்தை விரும்புகிறார்கள் மற்றும் சரியான மாற்றாக Rahul Gandhi இருப்பார் எனவும் நம்புகிறார்கள். ஆகையால் ராகுலுக்கு மக்கள் தங்கள் ஆதரவை அபரிமிதமாக அளித்து வருகின்றனர். அந்த வகையில் தேர்தல் பிரச்சாரத்திற்காக ஹெலிகாப்டரில் வந்திறங்கிய ராகுலை காண அங்கு ஏற்கனவே திரண்டிருந்த பெருந்திரளான மக்கள் போட்டி போட்டு ஓடி வந்து அவரை சூழ்ந்து கொண்டனர். ராகுலுக்கு தங்களது ஆதரவை தெரிவித்தனர். ராகுல் சென்ற வாகன பேரணிக்கு இருபுறமும் திரண்டு நின்று ஆரவாரம் செய்தனர். போகும் இடமெல்லாம் ராகுலுக்கு கிடைத்து வரும் இத்தகைய அமோக வரவேற்பு பாஜகவினருக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.